ஓகே, தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சுள்ளாம்பட்டி மாணிக்கம் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சூரக்குடி செவிட்டு ஐயனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா?
அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பேர், இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பேர், அந்த கொஞ்சம் ஓரமா பாருங்க. சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஆலையும் சிறந்த ஆலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
அரு வாழையா, கல்லூரி மாணவர்களா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
கல்லூரி மாணவர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் உயராளர் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி பார்த்திபன் சின்ன கருப்பு காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கந்தர மாணிக்கம் நாடு கருஞ்சி வளையப்பட்டி காளி கருப்பர் துணையோடு KVP இணைந்த கைகள் தங்களது வீரர்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்கு வந்திருக்க.
மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்களும் வாடிவாசல் முன்னாடி நின்னுக்கண்ணே.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
இந்த வழியில் நிற்கிறவங்க தம்பிய கொஞ்சம் ஓரமா, தயவு செய்து முன்னாடி நிற்கிறவங்க கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. இல்லைன்னா மேல இடம் இருக்கு, வந்து உட்காருங்க. புதுக்கோட்டையில இருந்தோ அல்லது வந்து அஜய் வாண்டையாருடைய சார்பில் வந்திருக்கிற இளைஞர்கள் இருந்தா மேல வந்து உட்காருங்க. சீட்டு கிடக்கு. தயவு செய்து யாரையும் உங்களை மேடைக்கு அழைக்கலைன்னு தப்பா நினைச்சிடக்கூடாது. அப்படி மேடைக்கு வரனாலும் மேடைக்கு வாங்க, பின்னாடி இடம் இருக்கு, உட்காருங்க.
சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
கல்லூரி மாணவர்களா
பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒற்றை காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா ரெண்டு வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காற்றடித்தால் கலைந்து போகும் மேகம் அல்ல, கல்லறிந்தால் பறந்து போகும் காகம் அல்ல, இடி மின்னலுக்கு பயந்து அழுகின்ற வானமும் அல்ல. எது வந்தாலும் எதிர்கொள்ளும் சிங்கம். முன்னாள் முதல்வர், வருங்கால முதல்வர், எதிர்கட்சி தலைவர். அன்பு என்ற மூன்றெழுத்து, அறிவு என்ற மூன்றெழுத்து, பண்பு மூன்றெழுத்து, பாசம் மூன்றெழுத்து, அண்ணா மூன்றெழுத்து, எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்து, அம்மா மூன்றெழுத்து, அஜய் என்பது மூன்றெழுத்து. சொல்லிற்கு இணங்க வருங்கால முதலமைச்சர் அம்மாவுடன் வைடூரியம் இபிஎஸ் என்ற மூன்றெழுத்துக்கு சொந்தக்காரருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தெம்மாப்பட்டு தலைமை கழக அண்ணல்புரி சின்னையா வசனம் சூப்பர். பள்ளிக்கூடத்தோட படிச்சிருந்தா நல்லா பாஸ் ஆயிருக்கலாம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை அயராது உழைத்து தமிழுடைய கலாச்சாரமான வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
சுள்ளாம்பட்டி மாணிக்கம் அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
சுள்ளாம்பட்டி மாணிக்கத்தேவர் அவரது காலை. அந்த காலையை எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி சவுட்டையனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில,
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு
ஒற்றை காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கொம்பால் விரட்டுகின்ற காலையா,
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
கொம்பா இல்லை வம்பா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கை தட்டுங்க, வெல்ல போவது யார், வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார், காலையும் சிறந்த காலை, தம்பி, அந்த யூடியூப் சேனலுக்கு கீழே அந்த கம்பியில தொங்குற 4 பேரு கீழே இறங்குறீங்களா? பின்னாடி லத்திக்கு போயிருமாடா உங்களுக்கு? இறங்குற பூரா பூரா 5 அறிவா இருக்கும். சீட்டி அடியுங்கள், கீழே நிக்கிறாங்க 40 பேர்.
கை தட்டுங்கள்.
விழுந்தீங்கன்னா அவனத்துக்கு போட மாட்டேன்.
சீட்டி அடியுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்கமருந்த ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திர வெற்றி பரிசை இலை நாட்டிட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கை தட்டுங்கள். வெல்வது யார்? வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அதில் சிறந்த காளை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
அதில் சிறந்த
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சுள்ளாம்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
திருப்பத்தூர் மண்ணுதான் எங்க ஊரு.
புரட்சி தலைவி அம்மா அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுவாறு பக்கத்து ஊரு. சீட்டி அடியுங்க,
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
துடிப்பான காளையா?
துடிப்புமிக்க வீரர்களா?
ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் தாங்களுடைய மதியுடைய பெற்றுச் செல்லுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் தாங்களுடைய மதிய டோக்கனை பெற்றுக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வட்டம் போட்டு பாய்கின்ற களத்தில் நடுவே விரட்டி வந்து சீண்டிய போதும் இரு கையை இரு கொம்பின் நேரே பிடிக்கும் அஞ்சா நெஞ்சம் கொண்ட தமிழன் அரசனை அசர வைத்த அரியணை ஏற்றம் திமிர் கொண்ட தமிழன் நிலத்தை திரள மாற்றி திரளை வட்டமாக அமைத்து வட்டத்தை வட மாகாணமாக களம் அமைத்து வட மாகாணத்தின் நடுவே உரக்கல் ரத்த புள்ளி கொடுத்து உரலுக்கும் கயிறுக்கும் மனமுடிந்து உரலை உறங்க வைத்து திரளில் திறமை கொண்ட தில்லுக்கு சொல் உயர்த்த திசையெங்கும் புகழ் பரப்ப காளையும் காளையர்களும் மிக சிறந்த முறையிலே வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணன் நடை நடந்து அஞ்சுபதி பொட்டு வைத்து வயிற்றுக்குள் உரை நிறைத்து கொம்புக்கு இணை தேடா வரைந்த வட்டத்திலே நண்டுகள் உதித்து ஆடுகின்ற காளையா? இல்லை நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நிகருக்கு நிகர் தீயாக நீருக்கு நீர் வேயாக
உடல் சற்றம் தேயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனையும் வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடுகின்றார். ஒன்பது கல்லூரி நண்பர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அண்ணே மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி பார்த்திபன் சின்ன கரும்புகாலை. அண்ணே கொஞ்சம் விரைந்து வாங்கண்ணே.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கந்தரமாணிக்கம் நாடு கரிஞ்சி வளையப்பட்டி காளி கருப்பையோடு கேள்வி இணைந்தவர்கள் என்னாச்சுனே கொஞ்சம் விரைந்து வாங்க. உங்களுக்கு இறுதி அழைப்பு.
அண்ணே கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் 10 நிமிடம். கடைசி 10 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 10 நிமிடம்.
வழியாக செந்தமிழ் தென்னாட்டு சிவகங்கை திருநகரின் அருகே ஆதிசிவன் அருளோடு ஆடுகளம் பலம் கண்டு வீரத்தின் புறம் நின்று வெற்றியின் துணை கொண்டு ஆடுகளத்தில் மண்ணை கையில் எடுத்து சூடு பறக்க தேய்த்து வீரமே ஆடுகளத்தில் கையெடுத்து சூடு பறக்க தேய்த்து வீரமே எங்கள் வழி வெல்லும் வரை உறங்காது எங்கள் விழி என வலம் வரும் 9 வீரர்களா அல்லது முன்னே சீறி வரும் இரட்டை கொம்பும் தனிமையில் தாவி வரும் ஒற்றை திமிழும் களமே அதிர சுற்றி வரும் விரைப்பும் கண்ணில் கனல் சிந்தும் நெருப்பும் சுத்தி வருகையில் கிளம்பும் புழுதி ஒற்றை வேங்கையாக ஈடு இணையில்லாமல் ஆடி வரும் காளையின் பெயர்
வீரர்கள் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். சீக்கிரம் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார், காளையும் சிறந்த காளை,
கைதட்டுங்கள், வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்கள். அனைவரும் பிடிக்கணும்.
வாழை விட்டுட்டு மாற்று வாழ பிடிங்க.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார், அடே வீரர்கள் ஒரு ஆள் வாழ விட்டோம்னா எடுத்து பிடிக்கிறேன்.
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
சீட்டி அடி வீரர்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காலையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா, கல்லூரி மாணவர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்ணில் கைவிட்ட காலையின் தோளுடன் தோரணையை தொழுவத்தில் நின்று பெறப்பட்டு வளர்த்தவன் பாசமும் விளையாடு வீரனின் ரோசமும் ஒன்றுபட்டு செஞ்சாலும் மன்னன் தமிழ் இனத்துக்கே அடையாளம் கொடுத்து நம் காளையின் ஆட்டமே இதுதான் என ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
சுள்ளாம்பட்டி மாணிக்க தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி அடங்கிய நிறுவனம் என்ற நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சூரக்குடி செவத்த ஐயனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கண்ணில் வைத்து கனவு காண்பது அல்ல வடம், மனதில் வைத்து மரணம் வரை நேசிப்பது வடம். எத்தனை காயங்கள் கண்டாலும் கணம் காண மாட்டோம், மனம் மறக்காது என்பதற்கு இணங்க இதோ வருகிறது விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். ராணுவத்தில் இருக்கும் துப்பாக்கி முனையை விட எங்கள் புத்தி கூர்மையானது என்பதற்கு இணங்க விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அண்ணா, உங்களுக்கு சொல்ல தேவையில்ல, இதுக்கப்புறம் சொல்ல மாட்டாங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, காளையா,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா அந்த வீரமா, கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வீரர்களை நோக்கம் மருந்த யுவராஜ, நீ மாட பிடிக்க கூடாது. ஏய் இருங்கடா, சொல்லிட்டு இருங்கடா. வாழ விட்டுட்டு அடுத்தாலும் வாழ பிடிக்கணும். என்ன
நீங்க யாரும் பேசக்கூடாது.
அண்ணே, எவ்வளவு நாள் சொல்லியாச்சு, இதுக்கப்புறம் சொல்ல மாட்டேனே.
முறையா நடக்கிறது, தயவுசெய்து அமைதியா இருங்க.
அண்ணே, மாடு வெட்டி
மாட்டுக்கு உள்ள மரியாதை
உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களை ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசுகளை நாட்டிட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, அட்டுடல் மேனியா, ஐய வளர்த்த காளையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, களமெல்லாம் வீரர்களை வேட்டையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
முன்னாடி ஓரமா வந்துருங்கண்ணே.
அந்த அடிபட்டவைகளை தெற்கு பக்கம் கூட்டிட்டு போங்க. அப்போ மருத்துவமனையில டாக்டர்
கட்டாணி பட்டி பார்த்திபன் சின்ன கரும்பு வாடி கொண்டானே.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்,
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
இந்த மாட்டிற்கு MC Sekar சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அண்ணே நம்பர் 07
காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா. நடந்து முடிந்த சுற்றில்
மாடு வெட்டி வந்ததா?
சிறப்பு நடந்து முடிந்த சுற்றில் சிறப்பாக
மாடு
தம்பி சட்டை யுவராஜ், உனக்கு பக்கத்துல சட்டை
பரவாயில்ல பரவாயில்ல. மாடு நல்ல மாடு தட்டி கொடுங்க. இன்னும் நிறைய கொஞ்சம் உரங்களே ஓடணும்.
அருமையான வளர்ப்பு.
மாடுபிடி வீரர்களுக்கு பரிசு வழங்கப்படும், மரியாதைகள் செலுத்தப்படும். அன்போடு இந்த 9 பேரும் வருமாறு 11 பேர் மொத்தம். மூக்கில் அடிபட்டிருக்கு. அவர் வந்து இங்க பக்கத்துல இருக்க அப்போலோ வந்து இங்க உள்ள இருக்கு ஹாஸ்பிட்டல் டாக்டர் இருக்காங்க, அங்க கூட்டிட்டு போங்க. இந்த லெப்ட் சைட்ல டாக்டர் இருக்காங்க, முதல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க. அதுக்கு பிறகு அவங்களை பாராட்ட.